காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட மாணவரணி சார்பாக காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை அன்னதானம் வழங்கினர். காரைக்குடி, ஜூன் 22. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட மாணவரணி சார்பாக காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் மருத்துவர் டி.கே. பிரபு சிறப்பு அபிஷேக ஆராதனை விழாவில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஆனந்த் அனைவரையும் வரவேற்றார். அன்னதான விழாவில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாவட்ட மாணவரணி இணை அமைப்பாளர்கள் சண்முகராஜா, தனபால், சல்மான்கான், காசிம், பொருளாளர் சுரேஷ், துணை அமைப்பாளர்கள் நந்த சேதுபதி, கிருத்திக், முருகன் மற்றும் மார்ஷல் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஆனந்த் செய்திருந்தார். காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட மாணவரணி சார்பாக காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை அன்னதானம் வழங்கினர். காரைக்குடி, ஜூன் 22. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட மாணவரணி சார்பாக காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் மருத்துவர் டி.கே. பிரபு சிறப்பு அபிஷேக ஆராதனை விழாவில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஆனந்த் அனைவரையும் வரவேற்றார். அன்னதான விழாவில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாவட்ட மாணவரணி இணை அமைப்பாளர்கள் சண்முகராஜா, தனபால், சல்மான்கான், காசிம், பொருளாளர் சுரேஷ், துணை அமைப்பாளர்கள் நந்த சேதுபதி, கிருத்திக், முருகன் மற்றும் மார்ஷல் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஆனந்த் செய்திருந்தார்.